அன்பு மாணவ மாணவிகளே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற துறை மருத்துவம், அதே போல் இந்திய மருத்துவம் இரண்டுமே பார்க்க போகிறோம். மருத்துவம் சார்ந்தது அப்படின்னா படிப்பை நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று எம்பிபிஎஸ், அதாவது bachelor of medicine and bachelor of surgery, அதுதான் எம்பிபிஎஸ். இன்னொன்று பல் மருத்துவம், bachelor of dental surgery. So ரெண்டுமே மருத்துவம் சார்ந்த துறைகள், ரொம்ப முக்கியம். நீட் எக்ஸாம் வழியாக தான் விண்ணப்பிக்க முடியும் இந்திய அளவில். நீட் அப்படின்றத பொறுத்தவரையிலும் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி தலா 180 மதிப்பெண்களுக்கு விடையளிக்க வேண்டியது இருக்கும். மொத்தம் 45 கேள்விகள். ஒவ்வொரு கேள்விக்கும் 4 மதிப்பெண் அடிப்படையில் நீங்கள் விடையளிக்க வேண்டியது இருக்கும். ஒரு கேள்வி தவறாக எழுதிட்டா, தவறாக இருந்தால் -1 என்ற அடிப்படையில் அது மதிப்பெண் கழிக்கப்படும். இப்போ மொத்தமாக 720 மதிப்பெண்க்கு 3 மணி நேரம் 20 நிமிடங்கள் நடக்கக்கூடிய தேர்வு நீட். அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இதில் ரொம்ப முக்கியமானது தமிழில் நீட் எக்ஸாம் எழுத முடியும். இது ரொம்ப முக்கியமான செய்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நீட் எழுதுனா எம்பிபிஎஸ், பிடிஎஸ் மட்டும் இல்லை, இந்திய மருத்துவம் என்று சொல்லப்படக்கூடிய bachelor of Unani medicine science, bachelor of Ayurvedic medical science, bachelor of homeopathy medical science, bachelor of Siddha medical science, இது அனைத்துக்குமே நீங்கள் நீட் எக்ஸாம் அடிப்படையில் விண்ணப்பிக்க முடியும். ரெண்டுமே வெவ்வேறு கவுன்சிலிங், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்திய மருத்துவத்தை பொறுத்தவரையிலும் ஆயுஷ் கவுன்சிலிங் வழியாக போகணும். இது ஒரு ரொம்ப முக்கியமான செய்தி. இன்னொன்று, நீட் என்ற எக்ஸாமை நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி இந்திய அளவில் ஒரே நேரத்தில் நடத்துவாங்க. அதுவும் உங்களுக்கு தெரிந்த செய்தியாக இருக்கக்கூடும். அதே போல் இந்திய அளவில் MBBS, BDS, Ayurvedic, homeopathy, Siddha, Unani இந்த துறை படிப்புகளுக்கு 1 லட்சத்துக்கு மேலே இடங்கள் இருக்குது விண்ணப்பிப்பதற்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு செய்தி, bachelor of naturopathy and yoga science அப்படின்னு ஒரு பிரிவு இருக்குது இந்திய மருத்துவத்தில். அதற்கு நீட் தேவையில்லை. இது உங்களுக்கு கூடுதலான தகவலாக இருக்கும். இன்னொரு பக்கம் மெடிசின் அப்படின்னா வெறும் மெடிசின் மட்டும் இல்லை. நம்ம bachelor of medicine, bachelor of surgery படித்தாலும் அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்பெஷலைஸ்டாக மாற வேண்டிய தேவையும் இருக்குது. இந்த காலத்தில் கார்டியாலஜி ஸ்பெஷலிஸ்ட் டாக்டராக இருக்கலாம், இதய அறுவை சிகிச்சை, இதய மாற்று சிகிச்சை செய்யக்கூடிய நிபுணராக மாறலாம், நியூராலஜிஸ்ட் நரம்பியல் மருத்துவராக மாறலாம், இஎன்டி ஸ்பெஷலிஸ்டாக இருக்கலாம், ஆர்த்தோபெடிக்ஸ்னு சொல்லப்படக்கூடிய எலும்பு முறிவு சார்ந்த எலும்பியல் சார்ந்த மருத்துவத்திற்கான ஸ்பெஷலிஸ்டாக மாறலாம், கண் சார்ந்த படிப்புகள் ஆப்தமாலஜி சார்ந்தது. இப்போ இன்னும் சொல்லப்போனால் அனஸ்தீசியாலஜி அப்படின்னு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் துறை வளருது, ட்ராமாட்டாலஜி அப்படின்னு ஒரு துறை வளர்ந்துருக்கு, ட்ராமாட்டாலஜி அண்ட் சர்ஜரி இப்படி ஒன்று இருக்குது, பெர்ஃபியூஷன் டெக்னாலஜி, இப்போ இதய மாற்று சிகிச்சை செய்கிறோம், இதய அறுவை சிகிச்சை செய்கிறோம், இரத்த மாற்றங்கள் செய்ய வேண்டியது இருக்கலாம், இல்லை வேறு சிகிச்சை செய்யும்போது நம்ம இரத்த மாற்றங்கள் செய்ய வேண்டியது இருக்கலாம். அந்த நேரத்தில் அந்த தொழில்நுட்பம் சார்ந்த நிபுணருக்கு பேர் டிரான்ஸ்ஃபியூஷன் டெக்னாலஜி, டிரான்ஸ்ஃபியூஷன் மெடிசின் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஆக்குபேஷன் தெரப்பி அப்படின்னு ஒன்று இருக்குது. ஆக்குபேஷன் தெரப்பி அப்படின்னா ஃபிசிக்கல் உடற் சார்ந்த குறைபாடுகள் உள்ளவர்கள், சென்சரி சார்ந்த குறைபாடு உடையவர்கள், உணர்வு திறன் சார்ந்த குறைபாடு உடையவர்கள், அதே போல் காக்னிட்டிவ் குறைபாடு உள்ளவர்கள், அவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிப்பது ஆக்குபேஷன் தெரபிஸ்ட் அப்படின்றது ஒரு ஸ்பெஷலைஸ்டு நிபுணராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் சார்ந்து ஒரு பக்கம் இருந்தாலும் இதற்கு அப்பாற்பட்டு பார்த்தா பீடியாட்ரிஷியன், குழந்தை மருத்துவர், கைனகாலஜிஸ்ட், மகப்பேறு மருத்துவர், இப்படி நிறைய துறைகள் ஸ்பெஷலிஸ்டாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ மருத்துவம் சார்ந்து இத்தனை பிரிவுகள் இருக்குது. மருத்துவ துணை படிப்புகள் அப்படின்னு நிறைய கோர்சஸ் இருக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பேச்சுலர் ஆஃப் சயின்ஸில் நர்சிங் பார்த்தோம் இல்லையா, பேச்சுலர் ஆஃப் சயின்ஸில் பப்ளிக் ஹெல்த் பார்த்தோம். இதெல்லாம் மருத்துவம் சார்ந்த துணை படிப்புகள். இந்தியாவில் வேற இடத்துல நீட் தேவைப்பட்டாலும் பிஎஸ்சி நர்சிங்க்கு தமிழ்நாட்டில் நீட் இல்லை. தமிழ்நாடு கவுன்சிலிங் வழியாக தான், தமிழ்நாடு மதிப்பெண் அடிப்படையில் தான் பிஎஸ்சி நர்சிங் படிக்கலாம். அது மட்டும் இல்லை, பிஎஸ்சி நர்சிங் மட்டும் இல்லை, இந்த பேராமெடிக்கல் கோர்சஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய ஃபிசியோதெரப்பி, அதே போல் பேச்சுலர் ஆஃப் ஃபார்மசி, அதே போல் BASLP அப்படின்னு ஒரு கோர்ஸ் இருக்குது, ஆடியோ ஸ்பீச் லாங்குவேஜ் பேத்தாலஜிஸ்ட்னு. இந்த கோர்சஸ்க்கும் நீட் தேவையில்லை. இப்போ நிறைய டெக்னாலஜி பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, மருத்துவ உபகரணங்கள், அதே போல் ஒரு அறுவை சிகிச்சை செய்யும் போது தேவைப்படக்கூடிய பல்வேறு உபகரணங்களுக்கு தேவையான துணை படிப்புகள், அந்த டெக்னாலஜிஸ்ட் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கக்கூடியவங்க, அப்படி நிறைய படிப்புகள் இருக்குது. கார்டியோவாஸ்குலர் டெக்னாலஜிஸ்ட் இருக்குது, ரெஸ்பிரேட்டரி தெராப்பி இருக்குது, ரெஸ்பிரேட்டரி டயக்னோசிஸ் இருக்குது. அதே போல் அனஸ்தியாலஜிஸ்ட் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, அவர்களுக்கு உரிய துணை மருத்துவ படிப்பு படித்தவர்கள், பேராமெடிக்கல் படித்தவர்களும் அந்த சர்ஜரியில கூட இருக்க வேண்டியது இருக்கும். இந்த கோர்சஸ் எல்லாத்துக்குமே நீட் தேவையில்லை. இப்போ இதுக்கு நீட் தேவை எதற்கு? MBBS and BDS. எதற்கு நீட் தேவையில்லை தமிழ்நாட்டில்? பேராமெடிக்கல் கோர்சஸ்க்கு தேவையில்லை. இது ரொம்ப முக்கியமாக நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கணும். இரண்டு பிரிவாக நீங்கள் உணர்ந்துக்கணும். அதே போல் மாணவ மாணவிகளே, உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி என்ன தெரியுமா? இந்தியாவிலே அதிக மெடிக்கல் காலேஜ் உள்ள மாநிலம் தமிழ்நாடு அப்படின்றதும், தமிழ்நாட்டில் தான் அதிகமான மெடிக்கல் சீட்ஸ் இருக்கின்றதும் நம்ம மாணவ மாணவிகளுக்கு கூடுதலான செய்திகள். அதுவும் நீண்ட பாரம்பரியம் கொண்ட மெடிக்கல் காலேஜஸ் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. உதாரணத்துக்கு சென்னையில் Stanley medical college, Kilpauk medical college, Madras medical college இருக்குது. மொத்தமாக 37 கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ் கொண்ட மிகப்பெரிய மாநிலமாக தமிழ்நாடை நம்ம கருதலாம். இது நமக்கு ரொம்ப முக்கியமான செய்தி. நம்ம குழந்தைகள் மொத்தமாக 7000 பேர் வரலும் விண்ணப்பிக்கக்கூடிய இடங்கள் இருக்குது. அதில் 7.5 கேட்டகரி கேள்விப்பட்டிருப்பீங்க. அரசு பள்ளியில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்த மாணவ மாணவிகளுக்கென்று தனியான ஒரு இடஒதுக்கீடு இருக்குது. தோராயமாக 500 சீட் வரலும் இருக்குது. 7.5 கேட்டகரியில் இந்த மருத்துவ படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு முழுமையான கல்வி கட்டணமும் விடுதி கட்டணமும் நம்ம தமிழ்நாடு அரசே ஏற்றுக்கிறதுன்றது உங்களுக்கு கூடுதலான செய்தியாக, மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும் நான் நம்புகிறேன். பிடிஎஸ்க்கு கவர்மெண்ட் காலேஜ் மொத்தம் 2 இருக்குது தமிழ்நாட்டில். ஒன்று சென்னை மற்றும் கடலூரில். இது இல்லாமல் ஆயுஷ் மினிஸ்ட்ரிக்கு கீழே இருக்கக்கூடிய நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, சித்தா, ஹோமியோபதி, ஆயுர்வேதிக், யுனானி, அதே போல் நேச்சுரோபதி அண்ட் யோகா சயின்ஸ், இந்த பிரிவின் கீழ் கிட்டத்தட்ட 7 கல்லூரிகள் 7 வளாகங்களுக்குள்ளே நம்ம பொருத்தி பார்க்கலாம். அதே போல் மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ்க்கு கீழே இருக்கக்கூடிய கோர்சஸ்னு பார்த்தோம் இல்லையா, சித்தா, யுனானி, ஹோமியோபதி, ஆயுர்வேதிக், அதே போல் நேச்சுரோபதி அண்ட் யோகா சயின்ஸ். கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க நிறைய கல்வி நிறுவனங்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டில் 7 வளாகங்களுக்குள்ளே தோராயமாக ஒரு 500 சீட் அளவுக்கு நம்ம இடம்பெற முடியும். மெடிக்கல் காலேஜில் 7000மும் இந்த ஆயுஷ்க்கு கீழே இருக்கக்கூடிய கோர்சஸில் 500 இருந்தாலும் 7.5 இடஒதுக்கீடு இருந்தாலும் நமக்கு ஒட்டுமொத்தமாக இந்திய அளவில் அப்படின்னு பார்த்தா நம்ம மாநிலத்துக்கான உரிமையாக 85% இடஒதுக்கீடும், 15 என்பது ஆல் இண்டியா கோட்டாக்குள்ளேயும் வரும். அதை நீங்கள் ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். நமக்கு வாய்ப்பு நம்ம மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவ கல்லூரிகளில் 85% இடங்கள் நமக்கான வாய்ப்புகளும் 15% அனைத்திந்திய மாணவ மாணவிகளுக்கான வாய்ப்புகள்ன்றதையும் நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கணும். இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுடைய அரசு சார்ந்த கல்வி நிறுவனங்கள் மட்டுமில்லை, ஒன்றிய அரசின் நிறுவனங்களும் இருக்குது. பக்கத்தில் பாண்டிச்சேரியில் ஜிப்மர் இருக்குது. தமிழ்நாட்டிற்குள்ளேயே கூட எய்ம்ஸுடைய வளாகங்கள் நிறைய உருவாகிட்டு இருக்கு. இது அனைத்திற்குமே நீட் அவசியம். அது ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். சமீபத்தில் தான் இந்த மாற்றங்கள் வந்தது. முதல்ல தனித்தனியான மெடிக்கல் என்ட்ரன்ஸ் இருந்தது. இப்போ நீட் வழியாகவே அனைத்து விதமான கல்வி நிறுவனங்களுக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதே போல் நீங்கள் MBBS முடித்ததுக்கப்புறம் ஸ்பெஷலைஸ்டு கோர்சஸ் நம்ம தொடங்கும் போதே பார்த்தோம் இல்லையா, இது எல்லாத்துக்குமே MD அப்படின்ற படிப்பு படிக்கணும், முதுநிலை படிப்பு படிக்கணும். அதற்கு தனியான நீட் பிஜி இருக்குது, போஸ்ட் கிராஜுவேட் நீட் அப்படின்னு சொல்லுவாங்க, அது தனியாக படிக்கலாம். நம்ம MBBS முடித்து டாக்டர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கிற தேர்வு நீட் பிஜின்றதை மறந்துடாதீங்க. அதன் வழியாகத்தான் நீங்கள் முதுநிலை பட்ட படிப்புகள் படிக்க முடியும். என்ன மாணவ மாணவிகளே, நம்ம மருத்துவம் சார்ந்த, பல் மருத்துவம் சார்ந்த, இந்திய மருத்துவம் சார்ந்த பல்வேறு படிப்புகள் பற்றி பார்த்துருக்கோம். வேலைவாய்ப்புகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய மருத்துவமனைகள் தமிழ்நாடு முழுக்க இருக்குது, இந்தியா முழுக்க இருக்குது, உலக நாடுகள் முழுக்க இருக்குது.
மருத்துவர் என்ற வேலைவாய்ப்பு மட்டும் இல்லை, ஆராய்ச்சியாளர், சயின்டிஸ்ட், விஞ்ஞானியாகவும் போகலாம். பல்வேறு அரசு நிறுவனங்களில் பாலிசி மேக்கராக போகலாம். WHO, world health organisation மாதிரி நிறுவனங்கள், யுனிசெஃப் மாதிரியான சர்வதேச நிறுவனங்கள், யுனெஸ்கோ மாதிரியான சர்வதேச நிறுவனங்களில் பாலிசி மேக்கர்ஸாக போகலாம். இப்படி பல வாய்ப்புகள் உலகளவிலும் இருக்குது, தமிழ்நாட்டு அளவிலும் இருக்குது, இந்திய அளவிலும் இருக்குது. இவ்வளோ நேரம் உங்களுக்கு மருத்துவம் சார்ந்த படிப்புகள் குறித்த தகவல்களை சொல்லியிருக்கேன். அனைவருக்கும் இதில் ஒரு ஆர்வம் தோன்றியிருக்கும் நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.